எங்க எம்ஜிஆர் அவர்கள்ட்டையும் திரு கேப்டன் அவர்கள்ட்டையும் மிகப்பெரிய ஒரு குவாலிட்டி என்னன்னா, குக்கிராமத்தில் இருக்கிறவங்களை கூட பேர் சொல்லி கூப்பிடுவார், அவங்களுடைய ரசிகர்களை, அவருடைய தொண்டர்களை. உங்களுக்கு அந்த குவாலிட்டி இருக்காங்களா பார்க்கணும். சும்மா நான் கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷத்துல முதலமைச்சர் ஆயிருவேன்னா எப்படி எப்படி ஆக முடியும்? நான் இப்போ சொல்கிறேன், லியோ ஜெயிலர் கம்பாரிசன் பண்ணும்போது ஜெயிலரை விட லியோ வந்து அதிகமாக வசூல் ஆகாது. அப்படி வசூல் ஆயிடுச்சுன்னா நான் மீசை எடுக்கிறேன் அப்படின்னு. இப்போ நான் சொல்கிறேன், இவர் 26ல் சிஎம் ஆனார்னா நான் மீசை எடுக்கிறேன். ஆகவே முடியாது. அதுக்குன்னு குவாலிட்டி இருக்குது, அதுக்குன்னு பாலிடிக்ஸுக்குன்னு ஒரு ஸ்டாட்டிக்ஸ் இருக்குது. அதெல்லாம் வந்து நிச்சயமாக கிடையவே கிடையாது. குட்டி கதை திரு ரஜினி சார் ஆரம்பித்தார். அதை ஒரு ஸ்டேஜில் போனோம்னா அது அம்மையார் ஜெயலலிதாவுடைய பாலிசி. அப்புறம் ரஜினி சார் அதை ஃபாலோ பண்ணார், குட்டி கதைகள் சொன்னார். இப்போ இவர் அதை மாதிரி ஃபாலோ பண்ணார். ஏதோ ஒரு அரசர் இருந்தார், விதை நல்லா கொடுத்தாரு. 9 பேர் வந்து நம்ம விளைய வச்சு கொண்டு வந்தோம், ஒருத்தர் மட்டும் விளைய வச்சு கொண்டு வரல. அப்புறம் வந்து அரசர் வந்து அந்த ஒருத்தனை மட்டும்